கருநீலமும் சனி பகவானும். ஓகேவா? பொதுவாக ஒருத்தர் ஜாதகத்தில் சனி அதிகாரம் ஆயிட்டாலோ, வக்ரமாக இருந்தாலோ, இல்லை அதீத வலு, அதாவது ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இது மாதிரி வலுவில் இருக்கிறாரு, தன் வீட்டை தானே பார்க்கும் அமைப்பில் இருக்காரு அப்படின்னா டெஃபினட்டாக பிளாக் அண்ட் ப்ளூவை நீங்கள் ரொம்ப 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 ப்ரிஃபர் பண்ணுவீங்க. இல்லை உங்கள் லக்னாதி போய் சனியோட சாரத்தில் இருந்தாலோ, சனி சுயசாரத்தில் இருந்து வலுவாக இருந்தாலோ, வர்க்கோத்தமம் ஆகியிருந்தாலோ, நீங்கள் எடுக்கிற ட்ரெஸ்ஸு பூரா ப்ளூ கலராக இருக்கும். நீங்கள் சூஸ் பண்ணுற வேரியன்ட்ஸ் எல்லாமே ப்ளூ கலர்ஸ் அண்ட் பிளாக் சம்மந்தமான டார்க் ப்ளூ கலர்ஸாக இருக்கும். சரிங்களா? இதில் no doubt. Dark blue, blue colours, black, dark black. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து எந்த ப்ரிஃபரன்ஸ் போனாலுமே அவங்க ப்ளூ அண்ட் பிளாக்கை ப்ரிஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சனி வலுத்தவர்கள்.